டீமு, அவங்களுடைய இந்த ஸ்ட்ரக்சர் சிஸ்டம் எக்ஸைட் பண்ணுதா, அந்த எக்ஸைட்மெண்ட்டை உங்களால் மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, மினிமம் 1000 நாள் இருங்க. ரெண்டாவது, எது எக்ஸைட் பண்ணுது, அந்த எக்ஸைட்மெண்ட்டை உங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும்னா அந்த கம்பெனியில் இருங்க. மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், easy equal to network marketing success நான் சொல்லுவேன். Easy equal to network marketing success. Network marketing success equal to easy. Easy எது? ஈனா எக்ஸைட்மெண்ட். ரெண்டாவது சி ஃபார் கமிட்மெண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்க உங்க அப்ளைனுக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுங்க. அதே மாதிரி உங்க டவுன்லைன் இருந்து உங்க டீம் மெம்பர்ஸ் வந்து கமிட்மெண்ட்டை வாங்குங்க, எழுதி வாங்குங்க. Contact list plus commitment list, இது ரெண்டு இருந்தால் தான் ஜெயிக்கவே முடியும். அப்ப கான்டாக்ட் லிஸ்ட்டை எழுதி வாங்கணும். ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னா 24 ஹவர்ஸ்க்குள்ள அவர்கிட்ட வந்து மினிமம் 200 நம்பர் எழுதி வாங்கணும். அடுத்தது கமிட்மெண்ட் லிஸ்ட், எவ்வளவு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிறது ஒரு லீடர்ஷிப் பிசினஸ், சரியா? உங்களை நம்பி வர